Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து குடல் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி குடல் குழம்பு இட்லியும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நாம் செய்ய போகிறோம். தேவையானதெல்லாம் வச்சுக்கிறேன். குடல் ஒரு கிலோ வாங்கி வச்சுருக்கிறேன். அடுத்தது கொத்தமல்லி தழை, அப்புறம் தக்காளி மூ நாலு தக்காளியும் ஒரு நூறு கிராம் வெங்காயமும் வெட்டி வச்சுருக்கிறேன். மற்றதெல்லாம் வந்து கருவேப்பிலை, தேங்காய், மஞ்சத்தூள், பிரிஞ்சலை, கறி மசால் பொடி, காஷ்மீரன் மிளகா, கொத்தமல்லி, மிளகா, சீரகம், கசகசா, பொட்டுக்கடலை, இது எல்லாம் வச்சு நம்ம வந்து இதெல்லாம் வச்சு நம்ம இன்றைக்கி வந்து குடல் குழம்பு செய்யலாம். வாங்க வீடியோவில் போகலாம். அந்த பான் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து வரமிளகாய் போட்டுக்கலாம். வரமிளகா, கொத்தமல்லி ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வறுபடுற, நல்லா எண்ணெய் ஊற்றாத நல்லா வறுபடுற அளவுக்கு நம்ம வந்து வறுக்கணும். இப்போ இதோட சேர்த்தி வந்து பொட்டுக்கடலை, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் எல்லாத்தையும் சேர்த்தி இதோடவே சேர்த்தி போட்டு வறுத்தாரு. அதோட வந்து ரெண்டு கருவேப்பிலை தழையும் சேர்த்தி போடுறேன். அதையும் சேர்த்தி வறுக்கணும். செவக்க வதங்கிருச்சு. இப்போ இதை கொட்டி வச்சுட்டு நம்ம வெங்காய தக்காளியை நம்ம போட்டு போட்டுருவோம். மல்லி, பொட்டுக்கடலை, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாமே வறுபட்டுருச்சு. இது கொஞ்சம் காயட்டு. அதுக்கு முன்னாடி இந்த வெங்காயம் தக்காளியும் போட்டு அதையும் சேர்த்து ஒரு தொலாவு தொலாவலாம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும், செவங்க வறுத்தணும். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். அதோடவே இந்த இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்குவோம். ம் அதோடவே நான் ஒரு கத்து கருவேப்பிலை தழை வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தி நம்ம போட்டுக்கலாம். ம் இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இதோட நான் ஒரு கிலோ குடல் வாங்கி வச்சுருக்கிறேன், ஆட்டுக்குடல். இது வந்து அதையும் சேர்த்தி இதை போட்டு நல்லா வந்து அந்த இஞ்சி பூண்டு கருவேப்பிலை தழை இதில் சேர்த்தி நல்லா வேகணும். ம் அதோட சேர்த்தி உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தான் நல்லா வேகும். அதோட ரெண்டு பட்டை போட்டுக்கிட்டேன். அந்த பட்டை இது எல்லாம் சேர்த்தி நல்லா வேகணும்.
குடல் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் மசாலா அரைச்சி வச்சுருந்தேன். அந்த மசாலா வந்து இதில் ஊற்றிக்கலாம். அதையும் சேர்த்து இதில் ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூளெல்லாம் ஏற்கனவே மஞ்சத்தூள் உப்பு எல்லாமே போட்டுட்டேன். இது வந்து நல்லா கடைசியில் கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கி இறக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. கசகசா மட்டும் நான் போடலை. கசகசாவும் இப்படி மேலே தூவிட்டுக்கலாம். ரெண்டாவது வந்து இந்த கரம் மசாலா கரம் மசாலா நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். ம் ஒரு ஸ்பூனு ஒன்றே கால் ஸ்பூனு நான் கரம் மசாலா போட்டு நல்லா குழம்பு ஆயிருச்சு. இப்போ வந்து நான் வந்து கிளறி காமிக்கிறேன். ம் ஆ இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். குடல் கறி சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தலையை நம்ம இப்படி போட்டுருவோம்.
அம்மா கீழே கொட்டி.
இப்போ இப்போ வந்து குடல் குழம்பு நல்லா ஆயிடுச்சு.
நல்லா வெந்துதா?
இப்போ வந்து சாப்பிட்டு நான் சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு நீங்கள் சொல்லணும். ஆ ம்
ஆ அம்மா.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. ம் நல்லா இருக்கு. ஆட்டு ஆட்டு குழம்பு குடல் நல்லா இருக்கு. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எப்படி இருக்குது? ஃபைன். நீங்க நீங்க என்ன சொல்றீங்க? ஃபைன். ஆ ஹலோ ஃப்ரெண்ட், நீங்களும் இதே மாதிரி குடல் குழம்பு இட்லியும் வச்சு சாப்பிடுங்க. பை.